மதுரையில் கருடர் பாலத்தில் சிக்கிக்கொண்ட அந்த பாடகர் குழுவினரை தற்போது மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். தீயணைப்பு துறையினர் தற்போது அவர்களை கயிறு கட்டி மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சரக்கு வாகனம் ஒன்று மழை நீரில் சிக்கிக் கொண்டதில் 3 பேர் அந்த வாகனத்தில் சிக்கிக் கொண்டனர். அவர்கள் தண்ணீரில் இறங்கி வர முடியாத சூழலில் தற்போது மீட்பு படையினர் அவர்களை கயிறு கட்டி மீட்கும் அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மதுரையில் கருடர் பாலத்தில் சிக்கிக்கொண்ட மீட்பு பாடக குழுவினரை தற்போது மீட்பு படையினர் அவர் மீட்கும் காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மதுரையில் கருடர் பாலத்தில் சிக்கிக்கொண்ட பாடகர் குழுவை மீட்பு படையினர் கயிறு கட்டி அவர்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். சரக்கு வாகனம் ஒன்று மழை நீரில் சிக்கிக்கொண்ட நிலையில் அந்த மழை நீரில் அவர்களால் இறங்கி வர முடியாத சூழலில் வாகனத்திலேயே அவர்கள் தங்கியிருந்த நிலையில் தற்போது அவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செல்வகுமார். செல்வகுமார், மீட்பு பணி தற்போது எந்த அளவுக்கு முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது, முழு விவரம்?
திண்டுக்கல் பகுதியைச் சேர்ந்த நாகேந்திரன் என்பவர் தலைமையில் இந்த சரக்கு வாகனத்தில் பார்வையற்ற உள்ளிட்ட மொத்தம் 5 பேர் அபிநயா பாடல் குழு என்ற பெயரில் இந்த வாகனத்தில் பல்வேறு ஊர்களுக்கு சென்று பாடல்களை பாடி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்று மதுரையில் பாடல்கள் நிகழ்வுகளை பாடிவிட்டு ஆரப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சுரங்கப்பாதையின் வழியாக அவர்கள் செல்லுகின்ற பொழுது பலத்த மழை பெய்திருக்கிறது. அந்த வாகனம் அந்த சுரங்கப்பாதையின் மத்தியில் நடுவில் வந்த பொழுது அந்த வாகனம் பழுதாகி நின்றுவிட்டது. தொடர்ந்து கனமழை பெய்த காரணத்தினால் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து முழுமையாக அந்த வாகனத்துடைய பகுதியில் முழுமையாக வந்துவிட்டது. அது மட்டுமல்ல, அரை வாகனத்திற்கு மேலாக, அதாவது கிட்டத்தட்ட இடுப்பு அளவுக்கு மேலாக தண்ணீர் வந்ததன் காரணமாக வாகனத்திலிருந்து இறங்கி வருவதற்காக அவர்கள் பயந்து அந்த வாகனத்திலே நின்று கொண்டார்கள். இதனிடையே பார்வையற்றவராக இருந்தவர் உடனடியாக அங்கிருந்த பகுதியுடைய மக்கள் மூலமாக மீட்கப்பட்டார். வாகனம் உள்ளே இருந்த சிக்கிக் கொண்டது. அதில் 3 பேர் இறங்கி வர தயங்கி நின்றார்கள். இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினர் கயிறுகளை கட்டி அந்த வாகனத்தில் இருந்த பெண் உள்ளிட்ட மொத்தம் 3 பேரை தற்போது அவர்கள் கரையில் மீட்டு கூட்டி வந்திருக்கிறார்கள். அதே போன்று வாகனத்தை தண்ணீரில் சிக்கி இருந்த அந்த வாகனமும் கயிறு மூலம் தீயணைப்புத்துறை வாகனத்துடன் இணைக்கப்பட்டு அந்த வாகனம் முழுவதுமாக தற்போது தண்ணீரிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த தொடர் மழையினுடைய வேகம் தெரியாமல் அந்த வாகனம் உள்ளே சென்று பழுதடைந்திருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களும் ஏற்கனவே எச்சரித்திருக்கிறார்கள். ஆனால் வாகனம் பழுதாகி அமர்ந்த காரணத்தினால்தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இறங்கி வருவதற்கு பயந்த நிலையிலும் இடுப்பு அளவுக்கு மேலாக தண்ணீர் இருந்த நிலையிலும் தற்போது தீயணைப்புத் துறையினால் மீட்கப்பட்டு தற்போது அவர்கள் பாதுகாப்பாக வெளியில் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.